நிலவுக்கு உங்க மேல கோவம் வர்றதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு ஆடியன்ஸ் மேல என்னப்பா கோவம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் படம் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா பெருசா ஒன்றும் கதை இல்லைங்க. ஹீரோவுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுது. லவ் ஃபெயிலியர் ஆனனால நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காரு. அப்போ தான் ஹீரோவோட அம்மா சரண்யா இருந்துக்கிட்டு தலையில தட்டி, எவ்வளோ நாள்டா இப்படியே இருப்ப, வா உனக்குன்னு போய் ஒரு பொண்ணை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க போகிறாங்க. அங்கே போய் பொண்ணு பார்க்க போனால் ஹீரோவோட கிளாஸ்மேட் தாங்க பொண்ணாக வந்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற சமயத்தில் ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்விடேஷன் வந்து வருது. இந்த இன்விடேஷனை பார்த்தோன்னே அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவளே என்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா, நான் போய் அவரோட கல்யாணத்தில் கெத்தா நிற்பேன் அப்படின்னு இந்த மாதிரி அந்த கல்யாணத்துக்கு கிளம்பி வந்து போகிறாரு. அந்த கல்யாணத்தில் என்னெல்லாம் நடக்குது, கடைசியில் ஹீரோ எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சேர்றாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்கு. இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லும்போது நீங்களே யோசிச்சிருப்பீங்க, என்னப்பா கதை ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு. அதான் தனுஷே முன்னாடி சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு சாதாரண கதை தான், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தீங்க அப்படின்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல தாங்க கதை வந்துருந்துச்சு. ஆனால் என்னதான் சிம்பிளான கதையாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆனாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு உழப்பு உழப்பி விட்டாங்க பாருங்க. நாங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து படத்தில் காமிக்க மாட்டோம், நாங்கள் வேற விதமாக வந்து கிளைமேக்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸில் மொத்தமாக உழப்பி விட்டாங்க. அது சுத்தமாக ஆடியன்ஸ் கிட்ட வந்து கனெக்ட் ஆகவே இல்லை. அதே மாதிரி லவ் ஸ்டோரி படம்லாம் பார்க்குறோம் அப்படின்னா ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துருவாங்களா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு நமக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்கும். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது பக்கு பக்குன்னு இல்லை பொக்கு பொக்குன்னு இல்லைங்க, இவங்க சேர்ந்தா என்ன சேரலனா என்ன, அதான் ஆள் ஆளுக்கு பேக்கப்புக்கு ஒரு ஆள் வச்சுட்டு சுற்றுறாங்களே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து எங்கேயுமே எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆகலை, எங்கேயுமே ஆடியன்ஸ் கூட ஒட்டவே இல்லைங்க. இதுதான் இந்த படத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. இதெல்லாம் தவிர ஹீரோயினோட ஆக்டிங்கை வந்து பார்க்கும்போது என்னதான் அவங்க ஹீரோயினாக நல்லா ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருந்தா கூட அனிகாவை பார்க்கும்போது நம்ம சின்ன பிள்ளையா அனிகாவை நடித்து பார்த்துட்டோமா அதே ஒரு ஃபீலிங் தாங்க நமக்கு வந்து வருது. அவங்கள ஹீரோயினாக ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு வந்து மனசு வரல. இது என்னோட பர்சனல் ஃபீலிங்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க படத்துக்கு நெகட்டிவாக அடுக்கிக்கிட்டே இருக்கீங்க, படத்தில் ஒரு பாசிட்டிவ் கூடயா இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த படத்தில் இருக்கிற ஒரே பாசிட்டிவ் என்ன அப்படின்னா ஹீரோ ஃப்ரெண்டாக வர மேத்யூ தாமஸோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் மிரட்டி விட்டுட்டாரு. இவரோட காமெடி எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இவர் ஒத்தாளாக தாங்க இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்திருக்காரு. மற்றபடி இந்த படத்தில் பாசிட்டிவ்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. ஒட்டு மொத்தத்தில் இந்த படம் வந்து யாருக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மற்றவங்களுக்குலாம் இந்த படம் பிடிக்கிறது டவுட்டு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.